ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை இந்த பரிசுத்த வாரத்திலே நாங்கள் கே-, கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அநேக வார்த்தைகளை ஆண்டவர் எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றீர். உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவருடைய விலையேற பெற்ற ரட்சிப்பு, உம்முடைய மீட்பு, உம்முடைய பாடுகள், இவைகளெல்லாம் எங்களுக்கு கற்றுத்தருகிற காரியங்கள் அநேகமாக இருக்கிறது. ஆண்டவர் எங்களோடு கூட பேசும். இந்த வார்த்தையின் மகத்துவங்களை நாங்கள் உணர்ந்து கொள்வதற்கு, எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கு, இன்னும் எங்களுக்குள்ளே நல்ல ஆவிக்குரிய நன்மைகளை நாங்கள் கண்டடைவதற்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்திலே மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. இந்த நாளிலும் இந்த செவ்வாய்க்கிழமை மிகவும் உன்னதமான ஒரு நாளாக இந்த பெரிய வாரத்திலே கருதப்படுகிறது. இதில் நான்கு வகையான கேள்விகளை ஆண்டவரிடத்திலே கேட்கிறார்கள். பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஆசாரியர்கள், மூப்பர்கள். இவர்கள் ஆண்டவரிடத்திலே மாறி மாறி அநேக கேள்வி கணைகளை தொடுக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூத மார்க்கத்திற்கு எதிரானவர் என்ற ஒரு கண்ணோட்டத்திலே அவரை கேள்வி கேட்கிறார்கள். இன்னொன்று நாம் சொல்ல வேண்டும் என்றால், யூதர்களுடைய கொள்கைகளிலே அநேக மாறுபாடுகளை ஆண்டவர் புகுத்தி விட்டார். அவருடைய நடைமுறை வாழ்விலே, அவருடைய வாழ்க்கையுடைய போதனைகளிலே, யூத முறைமைகளிலே நிறைய மாற்றங்களை ஆண்டவர் உண்டு பண்ணிவிட்டார். ஆகவே அவருடைய போதனைகளை எதிர்த்து கேள்வி கேட்பதை விட அவரிடத்திலே சில விளக்கங்களை கேட்கிறது போல சில வினாக்களை எழுப்புகிறார்கள். ஆகவே அவருடைய ஒன்று, அவருடைய லாபம் அற்று போயிற்று. அவர்களுக்கு வருகின்ற லாபங்கள் அற்று போகிறது. ஜனங்கள் கூட்டம் கூடுகிறார்கள், இயேசுவை விரும்புகிறார்கள், இயேசுவின் பின் செல்கிறார்கள். எங்கு போனாலும் ஒரு கூட்டம் இயேசுவுக்கு பின் செல்கிறது. இதெல்லாம் அவர்களுக்கு இன்னும் வேகத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே கேள்வியிலே குற்றம் கண்டுபிடிக்க விரும்புகிறார். கேள்வியினாலே குற்றம் உருவாக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அப்படி பிடித்து கைது செய்து ரோம அரசனிடம் அவர்கள் ஒப்படைக்க விரும்புகின்ற ஒரு நிகழ்வை இங்கே நாம் பார்க்கிறோம். நேற்றைய தினத்திலே அத்திமரம் செழித்தல் என்று பார்த்தோம். அது ஆகையே அதைத் தொடர்ந்து இந்த நாளிலே இந்த கேள்வி கணைகளை ஆண்டவர் எவ்வாறு எதிர்கொள்கிறார் என்பதை நாம் இங்கே பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஆலயத்திற்கு புதிதாக போன உடனே முதல் வைக்கின்ற ஒரு கேள்வி, ஐயா உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்னு கேட்பாங்க. இல்லையா? உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னு கேட்டு விட்டுருவாங்க. அடுத்த கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு சொந்த ஊர் எது? இல்லையா? ஒரு சொந்த ஊர் கேட்டு முடிச்ச உடனே அங்கே எனக்கு ஒரு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படிம்பாங்க.
சில கேள்விகள் உள்நோக்கத்தோடு மிக ஆழமாக கேட்கப்படுகின்றன. கேள்விகள் எல்லாம் சரியானது என்று சொல்லிவிட முடியாது. கேள்விகள் எல்லாவற்றிலும் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. ஆகவே ஆண்டவரிடத்தில் கேட்கப்பட்ட நான்கு கேள்விகளிலுமே உள்நோக்கம் நிறைந்த ஒரு கேள்விகள் இல்லையா? அப்படிப்பட்ட கேள்வியை தான் ஆண்டவரிடத்தில் முன்வைக்கிறார். முதல் கேள்வி, எப்படி உமக்கு அதிகாரம் வந்தது இல்லையா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தொன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு, மார்க் பதினொன்று இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி மூன்று, லூக்கா எழுதின சுவிசேஷம் அங்கே நாம் பார்க்கிற பொழுது அங்கேயும் ஆண்டவரிடத்தில் முப்பது ஒன்றிலிருந்து முப்பது வரை என்று நினைக்கிறேன். இந்த பகுதிகளிலே ஆண்டவரிடத்திலே இந்த கேள்விகளை மூன்று சுவிசேஷகர்களும், லூக்கா, மார்க், மத்தேயு மூன்று சுவிசேஷகர்களும் இந்த பகுதியை வெளிக்காட்டு. எப்படி அதிகாரம் பெற்றீர்? யார் உமக்கு அதிகாரம் கொடுத்தது? இன்னைக்கு நான் காலையில் இந்த வந்த உடனே என் கையில் கொடுக்கப்பட்ட இந்த துண்டுத்தாளிலே இருந்த ஒரு வசனம் இல்லையா? உங்களில் எவனாகிலும் முதன்மையாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாக இருக்க கடவன். அப்படியே மனுஷன் ஊழியம் கொள்ளும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்கள் இருபது மன்னிக்கணும், மத்தேயு இருபது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்கள். அப்போ ஆண்டவர் நம்மிடத்திலே ஆண் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம் அதிகாரமா? ஆண்டவரிடத்தில் கேட்கப்பட்ட கேள்வி இன்றைக்கு நாமும் கேட்டுக்கொள்வோம். அதிகாரம், யார் அதிகாரி? எனக்கு ஒரு நல்ல ஒரு சகோதரனை தெரியும். செங்கற்சூளையிலே செங்கற்சூளை வைத்திருக்கிறார். செங்கல் கட்டு செய்கின்ற வேலை, அங்கே இருக்கிற பணிகள் செய்கின்ற யாரையோ ஒருவரை கூட்ட வேண்டும் என்றால் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுவார். அல்லது ஏதாவது ஒரு வேலை நடக்க வேண்டும் என்றால் ரெண்டு கெட்ட வார்த்தை போட்டு பேசுவார். ஒரு நாள் அப்படி சபையார் அவர் என்னுடைய திருச்சபையில் இருக்கிறார். ஆனால் இது தவறு, நீங்கள் இப்படி பேசுறது தப்பு, நீங்கள் இப்படி சொல்லக்கூடாதுங்க, அது யாராக இருக்கட்டும், நீங்கள் ரெஸ்பெக்ட் கூட கொடுக்கண்டாம், ஆனால் அவருடைய பெயரை சொல்லியாவது நீங்கள் சொல்லலாம். அவர் சொன்னார், நான் அப்படி குழஞ்சிட்டேன்னா, அவர் வார்த்தை அப்படியே சொல்கிறேன், அப்படி குழஞ்சிட்டேன்னா அவன் என் பேச்சை கேட்கவே மாட்டான். ரெண்டு வார்த்தை இப்படி போட்டால் தான் அவன் என் பேச்சை கேட்பான். அன்றைக்கு அதிகாரம் என்பது வார்த்தையிலே, பணத்திலே, அந்தஸ்திலே, செல்லுகின்ற காரிலே, ஆடம்பரத்திலே அமைந்திருப்பதில்லை. ஆண்டவரிடத்தில் இந்த கேள்வி கேட்கிறார்கள், யார் உமக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது, எப்படி வந்தது இந்த அதிகாரம்? ஆனால் ஆண்டவர் மிக ஞானமான எதிர்கேள்வியை வைக்கிறார். இந்த கேள்விக்கு பதில் இல்லை, இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அவர்கள் புரிந்து கொள்ளும்படி சில நேரங்களில் மூட மூடனுக்கு மூடத்தனமான பதில் தேவை இல்லையா?
ஆனால் இங்கு ஆண்டவர் வந்து கேள்விக்கு ஒரு எதிர்கேள்வி வைக்கிறார். இது எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்? அது எங்களுக்கு தெரியாது, அப்படின்னு எனக்கும் தெரியாது. சில நேரங்களில் சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல் நமக்கும் ஏற்படுகிறது, இயேசுவுக்கும் ஏற்பட்டது. ஆனை ஆண்டவர் அநேக இடங்களிலே பதில் பேசவில்லை, மௌனமாய் இருந்தார். ஒரே பதில் மௌனம், அமைதியாய் இருந்தார், சாந்தமாய் இருந்தார். சில வேளைகளிலே எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்க முடியாது. சில நேரங்களிலே அமைதியும் சாந்தமும் பதிலாகத்தான் இருக்கும். ஆண்டவரும் நாம் கேட்கிற பல வாழ்வியல் கேள்விகளுக்கு சாந்தமாக இருக்கிறார். என்ன சொல்வார்? சில கேள்விகளுக்கு சொல்லுவார் எஸ் அப்படிம்பார். சில கேள்விகளுக்கு நோ என்று சொல்லலாம். சில கேள்விகளுக்கு வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிருவார். ஆனால் ஆண்டவரிடத்திலே கேட்கப்படுகிற எல்லா கேள்விகளுக்கும் அவர் நம்மிடத்திலே எதிர்கேள்வி கேட்டால் நமக்கு பதில் இல்லை. அதை தான் இந்த பகுதி எனக்கு உணர்த்துகிறது. அதை தான் நாம் தியானிக்கிறோம். கேள்வி என்பது தர்க்கத்தினுடைய வாயிலாக அமைகின்ற ஒரு உரையாடலாக இங்கே பார்க்கிறோம். அப்படிதான் அவங்க செய்றாங்க. அதிகாரம் அதிகாரம் என்பது ஜனங்கள் கூடிவிட்டால் அதிகாரத்தினுடைய கூட்டம் என்றல்ல. ஜனங்கள் இல்லாமையே ஒரு ஐந்து பேரை வச்சு அதிகாரம் பண்ணலாம். அது அதிகாரம் என்று நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது பணிவிடை. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது பணிவிடை. அதிகாரம் என்பதை காட்டிலும் கீழ்ப்படிதலை இயேசு கற்றுக் கொடு கற்றுக் கொடுக்கிறார் நமக்கு. கீழ்ப்படிதலுடைய உண்மை நிலையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பணிவிடையாளனாய் தேவன் நம்மை கற்றுக்கொள்ள விரும்புகிறார். ஆனால் எல்லா அதிகாரமும் ஆண்டவருடைய கரங்களில் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு அநேக நேரங்களிலே கரங்களிலே தருகிறார். அதை பணிவிடையாக எடுத்து செய்வது மிக முக்கியமாக காணப்படுகிறது. அது பணிவிடையாக கொள்வது மிக முக்கியமானது. உள்ள ஆண்டவர் கொடுக்கிற அதிகாரங்களை கையில் எடுத்து, இன்றைக்கு நான் இருக்கிறேன் இந்த இடத்துல, ஆகினால் நான் இப்படித்தான் நடந்து கொள்வேன் என்பதல்ல. அது பணிவிடையின் ஊழியமாக இருக்க வேண்டும். அது எந்த ஒரு பொறுப்பாக எந்த ஒரு அதிகாரமாக இருந்தாலும் அதை பணிவிடையாக கொள்ள வேண்டியது தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற கட்டளை. ஆகவே அதை நாம் பணிவிடையாக நிறைவேற்றுவோம். மிகப்பெரிய ஒரு பணிவிடை, தாழ்மையின் பணிவிடை. இயேசு செய்கின்ற ஊழியங்களில் மிக முக்கியமானது பணிவிடை. உங்களில் யார் முதன்மையாயிருக்க விரும்புகிறான்? அவன் அதிகாரம் பெற்றவன் அல்ல, அவன் பணிவிடையாளனாய் ஊழியனாய் இருக்கிறான். இரண்டாவது பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்து இரண்டாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போமானால், அங்கே ஆண்டவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, ராயனுக்கு வரி கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? ஒரு நியாயமான கேள்வி. ஒரு ஆவிக்குரிய பண்பிலே, ஒரு போதகத்திலே அரசியல் இன்னும் மக்கள் மீது இருக்கிற கரிசனை, இவைகளை செய்கின்ற பணி செய்கிற ஒரு ஆண்டவரிடத்திலே கேட்கப்படுகிற ஒரு கேள்வி, ராயனுக்கு வரி வரி கொடுக்கணுமா வேண்டாமா? அந்த காலத்திலே இருந்த ஒரு வழக்கம், ஆலய பணம் வேறு, ரோம பணம் வேறு. ஒரு மனிதன் ஆலயத்திற்குள் போய்விட்டார் என்றால் ஆலயத்திற்குள் ஆலய பணத்திற்கு மாற்றப்பட வேண்டும். காசுக்காரர்கள் இருந்தார்கள். ஆகவே அவன் மற்ற பணத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அங்கே ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள் பண பணத்தை முதன்மைப்படுத்துகிறவர்களாக இருந்தார்கள். அப்போ இது இரண்டாவது இந்த கேள்வியினுடைய முக்கியத்துவம் பணம். பணம் மேலே உயர்த்தி காண்பிக்கப்படுகிறது. இன்றைக்கு அநேக இடங்களில் பணம் மேலே உயர்த்தப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கு கொடுக்கணுமோ கொடு. அதான் ஆண்டவருடைய பதில். ராயனுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் நீ கொடு. அப்படி என்றால் கட்டுப்படாதது அல்ல பணம், கட்டுப்படுத்தப்பட வேண்டியது. அதை கண்ட்ரோலில் வைக்க வேண்டியது. அதை நாம் கட்டுப்படுத்துவதற்கு விட்டுவிட்டால் அது அழிவை தரும். அதான் வேதம் சொல்கிறது, பணம் எல்லா தீமைக்கும், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. வேர் எங்கே இருக்கிறது என்றால் அநேக தீமைகளுக்கு பணம். ஆனால் இன்னும் இன்னொரு காரியத்தை இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இது நாட்டினுடைய ஒரு கடமையை ஆண்டவர் உணர்த்துகிறார். ஒரு ஜனநாயக நாட்டினுடைய கடமையாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ராயனுடையதை ராயனுக்கு கொடுங்கள், தேவனுடையதை தேவனுக்கு கொடுங்கள். தேவனுக்கென்று நீங்கள் வைத்திருந்தால் அது தேவனுக்கு கொடுங்கள். கர்த்தருக்கென்று என்று நீங்கள் நேர்ந்து விட்டால் அது கர்த்தருக்கென்று கொடுங்கள். அப்படி என்றால் அதை கொண்டு நல்ல சேவைகளை செய்ய முடியும் முடியும். ஆகவே அதிகாரம், இந்த அதிகாரத்திற்கு கீழ்ப்படிதல், இதை கற்றுக்கொள்கிறது. அதிகாரத்தை ஏற்றல், இந்த கேள்வியை நான் பார்க்கிறேன். முதல்ல அதிகாரம்னா என்ன இங்கே பார்க்கிறோம். அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளுதல். இப்போ மோடிஜி இருக்கிறார் இல்லையா, அங்கே அதிகாரம் இருக்கிறது, பிடிக்கல எனக்கு, நான் அதை எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை செய்கிற காரியங்கள், அதனாலே நான் புறக்கணித்து விட்டேன், நான் இந்திய தேசத்தில் இல்லை, வேற நாட்டுக்கு போய்விடுவேன், அப்படிலாம் சொல்ல முடியாது. அவர் எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற ஒரு பிரதமர், ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்ற ஒரு அதிகாரம் ஏற்றுக்கொள்கிறோம். நம்ம எல்லோரும் கடமையும் அதுதான்.
அதை தான் ஆண்டவர் நமக்கு இந்த வசனத்தின் வழியாக இந்த கேள்விக்கு பதிலாக நமக்கு சொல்லுகின்றார். அதனால இதெல்லாம் விட்டுறணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படி என்பது ஆண்டவருடைய வார்த்தை அல்ல. மிக ஞானமாக இருதயத்தின் நினைவுகளை அறிந்த ஆண்டவர் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுகிறார். மூன்றாவது கேள்வி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு, ஒரு மிக நீண்ட கேள்வி. சிம்பிளா ரொம்ப எளிதாக சொல்ல வேண்டும் என்றால் மறுமையை குறித்ததான கேள்வி. Life after death after life, மரணத்திற்கு பின்பு மறுமை, இது எப்படி இருக்கும், இதை பற்றி தானே கேள்வி. இதை சதுசேயர்கள் கேட்கிறார்கள். உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிற சதுசேயர்கள் இதிலேயும் குற்றம் பிடிக்கணும், ரிலீஜியஸ் மெத்தட். ஆகவே அதற்காக தான் குற்றம் கண்டுபிடிப்பதற்காக கேட்கப்படுகிற உள்நோக்கம் நிறைந்த ஒரு கேள்வியாக இந்த நான்கு கேள்விகளையும் பார்க்கிறோம். இது மறுமை என்கின்ற சொல் அல்லது மறுமை வாழ்வு என்பதை சதுசேயர்கள் நம்பவில்லை, பரிசேயர்கள் நம்பினார்கள். ஆனால் இங்கே நாம் பார்க்கிறோம், அதற்கான விளக்கத்தை ஆண்டவர் மிக அழகாக கொடுக்கிறார். அங்கே உணர்வுகளுக்கு இடமில்லை. தாய் தகப்பன், கணவன் மனைவி, அங்கே ஆண்டவர் தான் முக்கியம். அதை சொன்ன உடனே அவர்கள் விளக்கம் கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். அநேக உதாரணங்களை ஆண்டவர் மேற்கோள் காட்டுகிறார். இன்றைக்கு இந்த மறுமை என்ற ஒன்றை தங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். பிற மதத்தை சார்ந்தவர்கள் சொல்றாங்க, தப்பு செஞ்சா கடவுள் நம்மளை விட மாட்டாரு என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். தப்பு செய்யக்கூடாது என்கின்ற எண்ணம் ஒருவேளை வேதா வேதாகமத்தை வாசிக்காதவர்கள் கூட அதை எண்ணுகிறார்கள். ஆனால் வேதாகமத்தை வாசிக்கிறவர்கள் தான் ரொம்ப தவறு செய்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. யார் ரொம்ப தப்பு செய்றாங்க செய்கிறாங்கன்னா வேதத்தை வாசிக்கிறவங்க தான் ரொம்ப அதிகமான தவறுகள் செய்கிறாங்க. ஏன்னா எப்படிலாம் தவறு செய்யலாம் என்கின்ற ஒரு விளக்கத்தை அவர்கள் கற்றுக்கொள்கிறார்களோ என்னவோ தெரியல. ஆனால் வேதம் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு காரியம், வேதத்தின்படி வேதத்தினுடைய ஒரு உண்மையான ஒரு காரியம் மறுமை என்று ஒன்று இருக்கிறது. நம்ம எல்லாரும் இந்த உலகத்தை கடந்து ஆண்டவரிடத்தில் இளைப்பாற போகிறோம். பரிசுத்தவான்கள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறோம். நாம் விசுவாசிக்கிறோம். நம்ம யாரும் அங்கே பார்த்துட்டு திரும்பி வர முடியாது. It's not a play game மாதிரி இல்லை இல்லையா, ஒரு விளையாட்டு போல அல்ல. ஆனால் ஒன்றை நாம் நிச்சயித்திருக்கிறோம், விசுவாசித்திருக்கிறோம், ஒரு நாள் மறுமையின் வாழ்வு எனக்கு இருக்கிறது. இந்த உலக வாழ்வை விடுத்து ஒரு மறுமையின் வாழ்வுக்குள்ளாக நான் போக போகிறேன். அங்கே உணர்வுகளுக்கு இடமில்லை.
அங்கே உறவுகளுக்கு இடமில்லை. ஒருவேளை இனம் கண்டு கொள்ளலாம், ஆனால் அங்கே ஆண்டவர் பிரதானமாக இருக்கிறார். ஏனென்றால் அது அவருடைய ராஜ்யம், அவருடைய மேன்மை, அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அப்ப இதை நான் எப்படி சொல்றேன்னா, அதிகாரத்திற்கான விளக்கம். இந்த கேள்வி அதிகாரத்திற்கான விளக்கம், மறுமை வாழ்வின் விளக்கத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். The kingdom of God, தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது? அங்கே ஆண்டவரே முக்கியப்படுத்தப்படுகிறார். ஆண்டவர் தான் கனப்படுத்தப்படுகிறார், வேற யாரும் கனம் கிடையாது, அவர் தான் முக்கியத்துவம். அப்படி என்றால் இது அதிகாரத்தினுடைய உச்சம் அல்ல, இது இது பரிவினுடைய உச்சம். நித்தியமாய் ஆண்டவரோடு வாழும்படி ஆண்டவரால் படைக்கப்பட்ட, அவரால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகளை அவர் அணைத்துக் கொள்வது என்பது இது அதிகாரத்தினுடைய உச்சம் அல்ல. இது அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ தேவன் நம்மை சேர்த்துக் கொள்கின்ற இடமாக இந்த மறுமை வாழ்வு இருக்கிறது. ஆகவே இதை இதற்கான விளக்கத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். நான்காவதாக ஒரு காரியத்தை நாம் இங்கே வாசிக்கலாம். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் இருபத்தி ரெண்டு முப்பதிலிருந்து நாற்பது வரை வாசிக்கலாம். இந்த நான்காவது கேள்வி வார்த்தை அடிப்படையாக இருக்கிறது. பத்து கற்பனைகள். ஆகவே பத்து கற்பனைகள், இந்த நியாய சாஸ்திரி என்ப சாஸ்திரி என்பவர்கள் யார்? அவர்கள் படி எழுதுகிறவர்கள். அந்த காலங்களில் இருக்கிற புத்தகங்களை, பத்து கற்பனைகளை, நியாயப்பிரமாணங்களை படி எழுதுகிறவர்கள். அவர்கள் எழுதிட்டே இருப்பாங்க, எழுதிட்டே இருப்பாங்க. ஆகவே இவர்களுக்கு மனப்பாடம், எல்லாம் மனப்பாடம். ஒருவேளை வேதாகமத்தை இவர்கள் வாசித்து வாசித்து தேர்ச்சி பெற்றவர்கள். ஒருவேளை ஏதாவது சிக்கல் என்றால் பிரதான ஆசாரி நியாயசாஸ்திரி தான் கூட்டி கேட்பாங்க, இதுல என்ன சொல்லியிருக்கு வேதாகமம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக இங்கே சொல்கிறார். பத்து கற்பனைகளையும் சுருக்கி சொல்கிறார். இதுதான் முக்கியமானது என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஒரு காரியத்தை ஆண்டவர் இங்கு நினைவூட்டுகிறார். அன்பு என்கின்ற காரியத்தை நினைவூட்டுகிறார். அன்பை முக்கியமாக கொண்ட, மையமாக கொண்ட ஒரு உலகத்தை ஆண்டவர் படைக்க விரும்புகிறார். அந்த உலகத்திற்குள்ளாய் நாம் கட்டமைக்கும்படி தேவன் நம்மை விரும்புகிறார். ஒருவேளை நிறைய வார்த்தையை படிச்சிருக்கலாம், வேதாகமம் முழுதும் கரைத்து குடித்திருக்கலாம். இன்னைக்கு சில நேரங்கள்ல எங்க, அ, நிறைய ஆலயங்கள்ல வேதாகம பகுதி எடுத்து சொல்வதற்கு முன்பாக வாசிப்பதற்கு மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் வேதாகமத்தை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் யார்? இதுதான் ஒரு பெரிய கேள்வி. இன்றைக்கு இயேசு கொடுக்கிற ஒரு பெரிய கேள்வி. அது நமக்கு தெரியும். ஒருவேளை நான் அதை விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் போய் வாசித்துக்கொள்ளுங்க. இருக்கிற வேளையில நாம் ஒரு கேள்வியை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும்.
வேதாகமத்தை கற்று உணர்ந்திருக்கலாம், வேதாகமத்தை அதிகமாக படித்திருக்கலாம், வேதாகமத்தை குறித்து அதிகமான தியானம் உள்ளவர்கள் இருக்கலாம், ஞானம் நிறைந்தவர்களாக இருக்கலாம், ஞாபக சக்தி உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு கேள்வி நம்மை நோக்கி வருகிறது. இந்த வார்த்தையை நடைமுறைப்படுத்துவதில் இருக்கிற சிக்கல் என்ன? இந்த வார்த்தையை நாம் நடைமுறைப்படுத்திக் கொள்வதில் இருக்கிற போராட்டம் எது? கொஞ்சம் இந்த லெந்து காலங்களில் நாம் சிந்திக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது. இந்த அன்பினுடைய வெளிப்பாட்டை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அன்பின் வெளிப்பாட்டை நாம் அவரை நேசிக்கிறோம், அவர் நம்மை நேசிக்கிறார், நாம் நம்மை நேசிக்கிறோம். அதே போல நாம் மற்றவர்களை நேசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் யதார்த்தமான ஒரு வாழ்வு. எனக்கு என்று தான் என்று எண்ணுகின்ற ஒரு சுயநலமான ஒரு வாழ்வு அன்பின் வெளிப்பாடாக இருக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுறார் இல்லையா? நாம் என்கின்ற ஒரு ஐக்கியம், இதை பார்க்கும் பொழுதெல்லாம் நல்லா ஃபெலோஷிப் வரும்போதெல்லாம் அதுதான் நான் நினைக்கிறேன். நாம் என்கின்ற ஐக்கியம் அன்பினுடைய வெளிப்பாடு, அன்பினுடைய ஐக்கியத்தினுடைய வெளிப்பாடாக வேதாகமத்தை கற்று உணர்ந்தவர்கள் அதை செயல்படுத்துவதிலே அநேக நேரங்களிலே நாம் வெற்றி பெறுவதில்லை, தோல்வி அடைந்து விடுகிறோம். நன்றாக வாசிக்கிறோம், நன்றாக ஆலயத்துக்கு செல்கிறோம், நன்றாக வேதத்தை அறிந்திருக்கிறோம், மனனம் செய்கிறோம், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம், வேதாகமத்தினுடைய எல்லா காரியங்களும் நமக்கு தெரியும். ஆனால் நடைமுறை சிக்கல் மிகப்பெரியது. சரி, இந்த நான்கு கேள்விகளும் நமக்கு கற்றுத்தருகிற உண்மைகளை நாம் ஆராய்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தை இந்த அன்பினுடைய வெளிப்பாடாக இங்கே இந்த நான்காவது கேள்வியிலே வருகிறது. முதல் கேள்வி அதிகாரத்தை சார்ந்ததாக இருந்தது. அதிகாரம் என்பது அல்ல, அது பணிவிடைக்கானது. இரண்டாவதாக கேள்வி அது சமூகம் சார்ந்த பொருளாதார சிக்கல் நிறைந்ததாக இருந்தது. பணம் பணத்திற்காக மனிதன் அல்ல, பணம் எங்கே கொடுக்கப்பட வேண்டும், அது கீழே வைக்கப்பட வேண்டும், அது மேலே உயர்த்தப்படலாகாது. ஆகவே அது கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக மறுமை வாழ்வு, இது உணர்வுகளின் அடிப்படையில் அமைவது அமைவதல்ல, இது உண்மையின் அடிப்படையில், விசுவாசத்தின் அடிப்படையில் அமைகிறது. ஆகவே உயிர்த்தெழுதல் உண்டு என்று நம்புகின்றோம், உயிர்த்தெழுதலை நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கின்றோம், அந்த உயிர்த்தெழுதலிலே நாம் பங்கு பெறுவோம் என்று நம்புகின்றோம். அவரோடு கூட இருக்கிற அந்த அதிகாரத்தின் கீழ் நாம் வாழப்போகிறோம். அது அதிகாரம் இல்லை, அது அன்பின் அரவணைப்பு, அது ஆண்டவருடைய ராஜரீகமான ஒரு ஐக்கியத்தின் வாழ்வு.
நான்காவதாக ஆண்டவரின் வார்த்தை. பத்து கற்பனைகள், அதை சுருக்கி இரண்டு கற்பனைகள். உன்னை நேசி, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி. முதல்ல ஆண்டவரிடத்திலே நாம் அவரை நாம் அதிகமாய் நேசிக்கிறோம், பின்பு நம்மை நேசிக்கிறோம், அதே போல அயலானை நேசிக்கிறோம். ஆகவே தான் அது அன்பினுடைய வார்த்தையாக, அன்பினுடைய வெளிப்பாடாக, செயல்பாடாக வாசிக்கின்ற வார்த்தை வாழ்விலே காணப்பட வேண்டும். அதை நமக்கு இந்த கேள்வியின் வழியாக உணர்த்துகிறது. அநேக நேரங்களில் கேள்விகள் கேட்கப்படுகிற பொழுது அந்த கேள்விகள் ஆண்டவரை நோக்கி கேட்கிறோம். இந்த வருடத்திலே ஒரு பத்தொன்பது வயது மதி-, மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் நம்முடைய ஆலயத்திலே உண்டு. அவர் கடந்த வருடம் ஒரு விபத்திலே திடீரென்று மரித்து போனார். மிக சோகமான ஒரு விஷயம், தாங்க முடியாத இழப்பு, தாங்க முடியாத இழப்பு. இந்த வீட்டுக்கு சென்றோம். அந்த தாய் கதறி அழுதார்கள், தகப்பனார் அழுதார், அவருடைய அண்ணன் அழுது கொண்டிருந்தார்கள். வார்த்தைகள் இல்லை. இந்த வார்த்தையை அவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் நம்மிடத்தில் இல்லை. முதல் கேள்வி என்ன? ஏன் என் மகனை எடுத்துக்கொண்டார்? இன்றைக்கு இப்படிப்பட்ட கேள்விக்கணைகள் நாமும் இருக்கிறது, நமக்குள்ளும் இருக்கிறது. நான் அப்படிதான் இருக்கணுமா? ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன்? எதற்காக பிறந்தேன்? ஒருவேளை இந்த கேள்விக்கணைகள் ஆண்டவரை நோக்கி நாம் கேட்கிறோம். பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் கேட்ட கேள்விகளை காட்டிலும் அதிகமான கேள்வி நம்மிடத்தில் இருக்கிறது. அவர்கள் குற்றம் கண்டுபிடிக்கும்படி கேட்டார்கள். நாம் அவரை குற்றம் கண்டுபிடிக்கும்படி கேட்கவில்லை என்றாலும் சில விளக்கங்களை பெறுவதற்காக வந்து கேள்வி கேட்கிறோம். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவரை ஏன் இதை செய்தீர்? அதிகமான கேள்வி, ஏன் எடுத்துக்கொண்டீர்? என் மகனை ஏன் எடுத்துக்கொண்டீர்? இத்தனை வயதிலே ஆலயத்திற்கு வந்தான், சிலுவையை ஏந்தினான், கொயரில் பாடினான், ஆனால் நீர் ஏன் எடுத்துக்கொண்டீர்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? எவ்வாறு விளக்கம் கொடுப்பது? ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்வதா? பாவத்தின் நிமித்தம் செத்து போனான் என்று சொல்வதா? இறந்துட்டான், அதனால் நீங்க செய்த பாவத்தினால் தான் அவன் இறந்து போனான்னு சொல்வதா? சில கேள்விகளுக்கு நோ ஆன்சர். ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்கும்போது விசுவாசம் கேள்வியாக்கப்படுகிறது. நமக்குள்ளே இருக்கிற விசுவாசத்தை கட்டி எழுப்புவதற்கு ஆண்டவரை பார்த்து இந்த மாலை வேளையிலே ஒரே ஒரு காரியத்தை நாம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். வேதபாரகர்கள் கேள்வி கேட்டார்கள், பரிசேயர்கள் கேள்வி கேட்டார்கள். அவர்கள் கேள்விக்கெல்லாம் ஆண்டவர் விளக்கம் கொடுத்தார். நாம் கேட்கிற கேள்விகளுக்கு இந்த மாலை வேளையிலே தேவன் என்ன பதில் தரப்போகிறார்? ஒருவேளை நீங்க எப்படி கேட்பீங்கன்னா, there is no answer.
ஏனென்றால் விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கு தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஒரு காரியத்தை சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், உம் வழியிலே உம் பணியிலே நானும் தொடர்ந்து செல்ல எனக்கு கிருபை தாரும் என்று கேட்போம். நடக்குது என்னுடைய வாழ்விலே எது நடந்தாலும் அது ஆண்டவருடைய திருவுள சித்தத்தின்படி அமைந்திருக்கிறது. நான் எது செய்தாலும் அவர் அவருடைய விருப்பத்தின்படி அவருடைய கையாக, அவருடைய காலாக, அவருடைய அணியாக நான் இருப்பேன். அதை ஒப்பு கொடுத்து வந்தவர்கள், ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள் நீங்களும் நானும் ஆண்டவரிடத்தில் அநேக கேள்வி கணைகளோடு கூட இருந்தாலும் நாம் ஆண்டவருடைய கரங்களில் நம்மை அர்ப்பணிக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். முற்றிலுமாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். ஓகே, ஓகே. பாடல் பாடல் பாட பாடி.